போட்டித் தேர்வு படிக்கும் தம்பி தங்கைகளுக்கு வணக்கம். நான் பிருந்தா, பள்ளிக்கல்வித்துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் படித்து ஒரு வேலைக்கு போ போகிறதுக்கு காரணம் எல்லாமே எங்களோட ஆர்ஃபன் ஸ்டடி சென்டர் தான். வாழ்வின் விளிம்பில் இருக்கிற பெண்களுக்கு எல்லாருக்குமே நான் ஒரு அட்வைஸ் என்ன, சின்ன ஒரு அனுபவம் ரீதியாக நான் சொல்கிறது என்னென்னா, வாழணுன்ற நம்பிக்கை கொடுத்தது, வா அடுத்த அடுத்த வாழ்க்கை பயணத்தில் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்ததெல்லாம் எங்களோட ஆர்ஃபன் ஸ்டடி சென்டர். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் வந்து நான் சும்மா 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 சென்டருக்கு போகலாம், அவங்க என்னதான் சொல்லித்தராங்க, நம்ம போகலாமே, ஏதோ ஒரு ஏதோ ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ல வாழ்க்கையில ஏதோ ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்திருக்கும். அப்ப நம்ம அதை மறக்கிறதுக்கு எதையா ஒரு நல்ல இது செலக்ட் பண்ணுவோம், ஒரு சாங் செலக்ட் பண்ணுவோம், இல்ல வேற ஏதாவது படிக்கணும் அப்படின்றத செலக்ட் பண்ணுவோம். அப்ப நான் வந்து படிப்பை மட்டும்தான் செலக்ட் பண்ணேன். வந்தேன், என்னுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் யாருமே இங்க இல்லை. என்ன படிங்க, அங்க போய் சஜஷன் பண்ணது நீங்க போய் ஆர்ஃபன்ஸ்ல படிங்களா, உங்களால முடியும் படிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி படிக்கலாமே அப்படின்ட்டு வர்றப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க, நிறைய ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு அப்படி வாங்குறவங்க நிறைய பேர் இருந்தாங்களா. அப்ப படி எப்படி படிக்க போறோம், நம்ம என்ன பண்ண போறோம், எல்லாமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. Tamil English மே Tamil maths physics chemistry எல்லாம் ரொம்ப கடினமா இருக்கு. நம்ம எப்படி நம்ம இந்த இடத்துல சொசைட்டில ஜெயிக்க போறோம் அப்படின்ற ஒரு பயத்தோட தான் நான் வந்தேன். அப்ப வந்து ஆசிரியர்கள்லாம் ஒவ்வொரு ஆசிரியர்கள்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிப்பாங்க. அப்ப வர்றப்போ ஒருத்தொருத்தவங்களுமே ஒவ்வொருத்தவங்களுமே பார்த்தா அவங்களுக்குள்ள ஒரு தனித்தன்மையே தெரியும். எல்லா ஆசிரியர்களுமே தனித்தன்மையோட தான் வகுப்பு எடுப்பாங்க, அர்ப்பணிப்போட வகுப்பு எடுப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுமே இவங்கெல்லாம் போயிட்டு வாழ்க்கையில ஜெயிக்கணும், இவங்கெல்லாம் போய் கவர்மெண்ட் அலுவலகத்துல உட்காரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் அவங்க பண ரீதியா இல்லாம நோக்கத்துலதான் அவங்க அந்த இவங்க வேலைக்கு போனா நல்லா இருக்குமே, சொசைட்டிக்கு நல்லா இருக்குமே, ஒரு நாள்ல ஒரு நாள் எங்கேயாவது மீட் பண்றப்போ நம்ம ஸ்டூடெண்ட் ஆச்சு அப்படின்றத பாக்குறப்போ அவ்வளோ ஹாப்பி. அடுத்தது படிப்பு, உம் படிப்புன்ற கான்செப்டுக்கு வர்றப்போ எப்படி படிக்கணும், நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ற யோசிக்கிறப்போ சரி நான் பசங்கிட்ட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணேன் எப்படி படிக்கணும், புக் கலெக்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆறுல இருந்து டுவெல்த் வரைக்கும் புக் ஃபர்ஸ்ட் வாங்கி வச்சுக்கோங்க, தமிழ் மீடியம் புக்கு. நீங்க தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் புக் வாங்கி வச்சுக்கிட்டு சும்மா கொஞ்சம் கொஞ்சம் அவங்க கிளாஸ் எடுக்கிறத தாண்டி நீங்க வீட்டுல ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் படிச்சு பாருங்க. அப்போ உங்களுக்கு வந்து அது ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க இன்வால்மெண்ட்டோட படிச்சு பாருங்க, உங்களுக்கு வந்துடும். கொஸ்டின் பேப்பர் அவரு சார் கொஸ்டின் பேப்பர் வைக்கிறதெல்லாம் கை வைக்கவே முடியாது. ஆரம்பத்துல நாங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் நாங்கள் படிக்க வர்றப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு டென்த்து பத்து ஃபர்ஸ்ட் பத்து ரேங்க்குள்ள வர பசங்கெல்லாம் பயங்கர எக்ஸலண்டா படிச்சிருப்பாங்க. நான் நாங்கெல்லாம் என்ன நம்ம இன்னும் கடைசி வரைக்குமே இப்படியே இருந்துட்டு இருக்கோமே. ஆஹ் ஒரு பேட்ச் வந்தாங்க, டூ தௌசண்ட் செவன்டீன்ல ஒரு பேட்ச் போனாங்க, டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஒரு பேட்ச் போனாங்க, டூ தௌசண்ட் எயிட்டீன்ல ஒரு பேட்ச் போனாங்க. அப்போ நம்ம பேட்ச் பேட்ச் மீன்ஸ் ஐம்பது அறுபது பேர் வெளில போயிட்டே இருப்பாங்க. நம்ம கூட படிச்சவங்க நம்ம பக்கத்துல உட்காந்தவங்க வந்து மைக் பிடிச்சி பேசுவாங்க. ஆஹ் நாங்க வந்து இந்த டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கோம், நாங்க இந்த டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கோம், நல்லா இருக்கோம் இன்னைக்கு லைஃப்ல அப்படின்னு சொல்றப்ப நாம மட்டும் ஏன் நம்மளால நம்மளுக்கு அந்த திறமை இல்லையா, படிக்க முடியாதா நம்ம அப்படின்றது எங்களுக்குள்ளேயே நாங்க கேள்வி கேட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சார் வந்து எங்களை மோட்டிவ் பண்ணிட்டே இருப்பாங்க. எல்லா ஆசிரியர்களுமே என்னம்மா இன்னும் படிக்கிறீங்களா, என்ன படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்பாங்க, கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. வகுப்பு எடுக்கிறதுன்றது வந்து ஒவ்வொரு அவங்க அவங்க வகுப்பு எடுக்கிறதுன்றது வந்து வணிக ரீதியாக இல்லாம அந்த எப்படின்னா ஒவ்வொரு கொஸ்டின்ஸுமே ஒரு கொஸ்டின் எடு சொல்றாங்கன்னா அதுல பத்து ஆன்சர் பின்னாடி மறைஞ்சிருக்கும். அந்த பத்து ஆன்சரும் நம்ம படிக்க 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 நம்மளுக்கு அனுபவம் வர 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 ஓ இதுதான் சொல்லியிருக்காங்க இதுதான், அப்ப நாமளும் வீட்டுல போய் கொஞ்சம் தேடல்கள் அதிகமா இருக்கும், தேடி நம்ம கண்டுபிடிச்சி இந்த கொஸ்டின்ஸுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் டிஎன்பிஎஸ்சில ஒரு கொஸ்டின் எடுக்கிறாங்கன்னு வைங்களேன், அதாவது தேர்தல் ஆணையம், எலெக்ஷன் எலெக்ஷன் கமிஷனு, நிதிக்குழு, அது மாதிரி கொஸ்டின்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்றப்போ கொஸ்டின்ஸ் ஏதாவது ஒண்ணு வந்துருச்சு அப்படின்றப்போ சார் என்ன பண்ணுவாரு, ஆசிரியர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த கொஸ்டின் இப்படி வந்துருச்சா அப்ப பசங்களை இந்த அளவுக்கு நம்ம வழிநடத்தி போகணும். அதுல வந்து நிதிக்குழு டூ எயிட்டி ஆர்டிகல்னா டூ எயிட்டி மட்டுமே அங்க ஆர்டிகலா இருக்காது, அது பின்னாடி எத்தனாவது நிதி கமிஷன், இது வந்து எந்த வருஷத்துல போட்டாங்க, எப்ப முன்னாடி போடுவாங்க, ஒவ்வொரு நிதி கமிஷனும் மூணு வருஷத்துக்கு முன்னாடி போடுவாங்க. அப்ப அந்த ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து அவங்க பிளான் போடுவாங்க, ஒவ்வொரு மாநிலத்திற்குமே எவ்வளவு ஒதுக்கீடு பண்ணலாம் ஆஹ் இப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடியே சொல்லி நம்மளுக்கு அதை கூட அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்க போட்டித் தேர்வுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி இந்த மாநிலங்களுக்கு இவ்வளவு நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க, இது டூ எயிட்டி ஆர்டிக்கல் அப்படின்றத எங்களுக்கு படிக்க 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 மட்டும்தான் தெரிய ஆரம்பிச்சிச்சு அவசரம். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்போ அடுத்து அதே மாதிரி ஒவ்வொரு கொஸ்டின்ஸும் வர்றப்போ அதுக்கு பின்னாடி பத்து விஷயங்கள் இருக்கும், அந்த பத்து விஷயங்களும் நீங்க படிச்சுக்கோங்க. கிளாஸ்ல வகுப்புல எடுக்கிற அப்பவே நம்மளை படிக்க வச்சிருவாங்க. வீட்டுல போய் நம்ம படிக்கணும்னு ஒன்றும் அவ்வளோ அப்பவே ஞாபகம் வந்துடும். இன்னும் ஒண்ணு நான் படிக்கிற பசங்களுக்கு என்ன சொல்றேன்னா, படிச்சுட்டு இருக்கோம் நம்ம இப்பதான் படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு பன்னெண்டு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் படிக்கலாம். வேற எந்த வேலையும் இல்லை, ஜாப் ரிசைன் பண்ணிட்டேன், இல்ல நான் படிக்கிறது மட்டுமே தான் நான் என்னோட நோக்கமா வச்சிருக்கேன் அப்படின்ற பசங்க பன்னெண்டு மணி நேரம் சாலிடா உட்காந்து படிக்க படிக்க முடியும். ஒரு அஞ்சு மணி நேரம் தமிழ் படிங்க, ரெண்டு மணி நேரம் ஜிகே படிங்க, மூணு மணி நேரம் நியூஸ் பேப்பர், மூணு மணி நேரம்ன்றதை விட ஒரு ரெண்டு மணி நேரம் news paper, Dinamani news paper படிங்க. அதுல வந்து ஒரு ஒரு செய்தி வந்துருச்சுன்னா அந்த செய்தியிலிருந்து உம் அடுத்தடுத்து ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு, அதாவது ஒரு அமைச்சர் ஆஹ் அப்படின்னு சொல்றாருன்னா அவர் பேரு, எந்த இலாக்கா அப்படின்லாம் வரும். அப்ப நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் அவங்களுடைய கட்சி சின்னம் அப்படின்லாம் கேட்கிறப்போ நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் நம்ம இன்வால்மெண்ட்டோட டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறோம் அப்படின்ற கவனத்தை விட நம்மளுக்கு நாலேஜ் வளர்த்துக்கலாம். நாலு பேர் சொசைட்டில நம்ம பேசுறப்போ நம்ம தனித்தன்மையா தெரியும், படிச்சிருக்கோம் நம்ம படிச்சிருக்கோன்றதை காமிக்கிறத விட அவங்க பேசுறப்போ ஒரு வார்த்தைகள் ரெண்டு வார்த்தைகள் பேசுறப்போ நமக்கு தெரிஞ்சிருக்கே பரவாயில்லையே அப்படின்ற லெவலுக்கு தான் நம்மளை கொண்டு போய் விடுவாங்களே. படிக்கணும்னு வந்துட்டோம், அப்ப படிச்சிருவோமே, ஒரு கொஞ்சம் ஒரு பன்னெண்டு மணி நேரம் படிங்க. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் படிக்கிறவங்க ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் படிங்க. படிச்சது மட்டுமே இருக்காம ஈவினிங்ல கொஞ்சம் அப்படியே அதை பத்தி அசை போட்டுனே போங்க. பெருக்கிறோம், வீடு பெருக்கிறோம், இல்ல பாத்திரம் கழுவுறோம் அப்படின்றப்போ மற்ற திங்கிங்கை விட்டுட்டு அப்ப இப்ப என்ன படிச்சோம் இன்னைக்கு நம்ம அதை திருப்பி ஞாபகப்படுத்தி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டு ஞாபகப்படுத்திட்டு இந்த கொஸ்டின் நீங்க விட்டுட்டுமே அப்போ உடனே போய் பாருங்க, அந்த புக்கு திறந்து அந்த பேஜ்ல இது இருக்கு அப்படின்றத நம்ம எக்ஸாம் எழுதுறப்போ அது நம்மளுக்கு கை கொடுக்கும்.
இப்போ ஃப்ரெஷ்ஷாக படிக்கிற பசங்க குரூப் ஃபோர் வரப்போகுது, குரூப் டூ வரப்போகுது, கண்டினியூஸாக படிங்க. நீ இத்தனை வருஷம் படிக்கிற, இல்லை ஃப்ரெஷ்ஷாக படிக்கிற பசங்க நீ போய் எதுக்கு டிஎன்பிஎஸ்சி செலக்ட் பண்ண, இல்லை அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை எதுக்கு செலக்ட் பண்ணுறீங்க, ஒரு வேலைக்கு போங்க. ப்ரைவேட் ப்ரைவேட் ஜாப் எல்லாம் நம்மளுக்கு ஒன்றுமே கை கொடுக்காது. நானும் ப்ரைவேட் ஜாப் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு பண்ணியிருந்தேன். நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ சக் பண்ணணுமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய உழைப்பை எங்க இருக்குன்னு கூட கேட்க மாட்டாங்க. ஐயா அப்படி நம்ம வேஸ்ட் ஆக்கணும், ஏதாவது ஒரு ஃபீல்டை எடுத்துட்டோம், படிக்கணும்னு வந்தாச்சு, படிங்க. நான் இத்தனை வருஷம் படிக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்கள மைண்ட் பண்ணிக்கவே வேண்டாம். நம்ம அவங்களுக்கு நான் இல்லை நானும் படிப்பேன், என்னால் முடியும். எப் நான் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சென்டருக்கு வர்றப்ப யாருமே தெரியாது, என்னன்னே தெரியாது. எங்கள் ஊர்லேயுமே என்னை யாருமே தெரியாது அவங்களுக்கு. சும்மா இது என்ன புக்கை மாட்டின்னு பேக மாட்டிக்கிட்டு வண்டி எடுத்துன்னு கிளம்பிடுச்சு, ரெண்டு வருஷமா படிக்குது, மூணு வருஷமா படிக்குது, அப்படிதான் விமர்சனங்கள் வந்துட்டு இருந்துச்சு நான் இருந்த வாழ்ந்த இடத்துல. அது கொஞ்சம் கிராமமும் உண்டு நகரமும் உண்டு, ரெண்டும் சேர்ந்த மாதிரி. அப்புறம் வந்து நான் போக போக வேலை வாங்கின முடிச்ச உடனே நான் ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டேன்றது வெளியில யாருக்கும் தெரியல. வேலைக்கு போய் நம்ம டெய்லிக்கும் ஆஃபீஸ் கிளம்புவோம் இல்லைங்களா, ஆஃபீஸ் கிளம்புறப்போ என்னம்மா எங்கம்மா படிச்ச, என்னம்மா வேலைக்கு போயிட்டியாமான்றப்போ அவங்க நம்ம சொல்றப்போ நமக்கும் ஒரு மகிழ்ச்சி வருது. அவங்க கேட்கறப்போ சொன்ன வாயெல்லாம் ஐயோ நம்ம இந்த பிள்ளைய எப்படி பேசிட்டோமே அப்படின்றது அவங்களுக்குமே தப்பா பேசிட்டோமே, இப்ப எங்கம்மா படிக்கிற, என்னைய இட்டுன்னு போய் சேர்த்து விடுங்க, என் பிள்ளைய இட்டுன்னு போய் சேர்த்து விடுங்க, அதுவும் வேலைக்கு போகணும் அப்படின்றப்போ நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வருது. பரவாயில்ல, நாமளும் படிச்சிருக்கோம், நாமளும் வேலைக்கு போயிருக்கோம், நம்மளே அவங்க கே மதிக்காத போறவங்க, திரும்பி பார்க்காம போறவங்கள நம்ம ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கு காரணம் எல்லாமே எங்களோட ஆர்ட் அண்ட் ஸ்டடி சென்டர் தான். அட்ரஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றதை விட வாழ்க்கை வாழணுன்ற நம்பிக்கை எல்லாமே கொடுத்தது எங்களோட ஆர்ட் அண்ட் ஸ்டடி சென்டர் தான். அது இன்னொரு அம்மா வீடு. சனி ஞாயிறுலாம் எப்போ வரும் அப்படின்றது காத்திருந்து நாங்கள் உடையாந்து எங்கள் ஆசிரியர்கள் முகத்தை பார்த்துருவோம். அது ஒரு பெரிய ரிலாக்ஸா இருக்கும். நம்ம ஆயிரம் கஷ்டங்கள் எல்லாருக்குமே எல்லாருக்குமே பின்னாடி அவ்வளோ வழிகள் இருக்கும் தான். அதை கடந்து ஃப்ரெண்ட்ஸ் முகம், ஆசிரியர்கள் முகம்லாம் வந்து பார்த்தோன்னா அவ்வளோ ஹாப்பியா இருக்கும். இன்னமும் நான் இன்னும் ஒன்று சொல்லணும்னா, என் கூட படிச்சவங்க இன்னும் அடுத்தடுத்த செட்டுங்கள்லாம் அடுத்தடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் பார்க்குறப்போ அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும். அலுவலகத்துல பாக்குறப்போ இவங்க இப்படி வந்திருக்காங்களே, நாம பாக்குறப்போ எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க, நல்லா நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான பொசிஷன்ல வந்து உக்காந்துருக்காங்க. அவங்கள பாக்குறப்போ நம்ம சென்டரு அப்போ ஒரு சொந்தங்களை பாக்குற மாதிரி ஒரு ஹாப்பியா இருக்கும். நம்ம சென்டர் அக்காவாச்சே, நம்ம சென்டர்ல படிச்ச பிள்ளையாச்சே அப்படின்ற ஒரு சந்தோஷமா இருக்கும். அதெல்லாம் சொல்ல முடியாது, அனுபவ ரீதியா செம்மையா இருக்கும். ஆஹ் நீங்க படிக்கிறவங்க கண்டினியூஸா படிச்சுட்டு இருங்க, ஜிகே நிறைய படிங்க. அடுத்தது வந்து எது எது உங்களுக்கு லேக்னு, அதாவது பின்தங்கி இருக்கீங்களோ, சயின்ஸோ மேக்ஸோ, மேக்ஸ் டெய்லி போட்டு பார்த்தா தான் நம்மளுக்கு வருமே. டிஎன்பிஎஸ்சியில் போயிட்டு நம்ம கொஸ்டின் வச்சு அடிக்கிறோம்னா டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் கொஸ்டின் மேக்ஸ்ன்னா அதுல ஒரு டுவெண்ட்டியாவது எடுக்கிற அளவுக்கு நம்மளை எக்யூப்மெண்ட் பண்ணி போனாதான் அங்க போயிட்டு அந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்து பயம் இல்லாம என்னடா இப்படி கேட்டு வச்சுக்கிறேன், ஆமா அப்படிதான் கேட்பாங்க அந்த இடத்துல டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர் நம்மளை குழப்பி விடுறதுக்கே. லாஸ்ட் குரூப் ஃபோர் நான் போயிட்டு எழுதியிருந்தேன். அப்போ வந்து ஃபுல்லா போயிடுச்சு. ஒரு கொஸ்டின் தப்பா அடிச்சா அடுத்த கொஸ்டின் எல்லாமே தப்பு. அப்போ நம்ம என்ன வந்து நான் அங்க போட்டு பார்க்கல, என்னோட மிஸ்டேக் நிறைய இருக்கு. அப்ப அதெல்லாம் இல்லாம நீங்க ஒவ்வொரு வாட்டியும் திருப்பி திருப்பி போட்டு பார்த்து சம்மை மட்டும் திருப்பி திருப்பி போட்டு பார்த்துட்டு அங்க போயிட்டு நல்லா ஸ்ட்ராங்கா உக்காந்தீங்கன்னா நம்மள அழகா அதுவே வழி நடத்தும். இன்னும் ஒண்ணு, படிக்கிறத மட்டும் கண்டினியூஸா படிச்சுட்டு இருங்க. படிப்பு நம்மளுக்கு என்னைக்குமே நம்மள கை கொடுக்குமே. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கீழே குனிஞ்சு தலை குனிஞ்சு புக்கை பார்த்து படிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த சமுதாயத்துல நம்மள உயர்த்தி நிற்கிறது கல்வி மட்டும்தான். கல்வி கல்வின்றது எப்படின்னா நம்ம மற்றவங்க எல்லாரும் நம்மளுக்கு எப்படி நடந்துப்பாங்கன்னு தெரியாது. ஆனா கல்வி நம்மளுக்கு ஒரு நாளும் நம்மளுக்கு கெட்டது செய்யவே செய்யாது. நல்லா படிங்க, ஆல் the best. இப்ப வர குரூப் ஃபோரும் நல்லா படிங்க, அடுத்து குரூப் டூ நல்லா படிங்க. ஆஹ் வாழ்க்கையில நம்மளுக்கு மொத மாசம் சம்பளம் பேங்க்ல அக்கௌண்ட்ல விழும் பாருங்க, அது செம்மையா இருக்கும் பாக்குறதுக்கு, அவ்வளோ ஆசையா இருக்கும். ஏ நாமளும் படிச்சிட்டோம், நாமளும் வேலைக்கு போயிட்டோம், நம்மளுக்கு அக்கௌண்ட்ல நம்ம அக்கௌண்ட்ல கவர்மெண்டோட பணம் விழுதுன்றதை பாக்குறப்ப நல்லா இருக்கும். அதுக்கு நம்மளுடைய கடின உழைப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கடின உழைப்பு பிளஸ் ஒரு வழிகாட்டி வேணும் நம்மளுக்கு. ஒரு சென்டரை நம்ம செலக்ட் பண்ணுவோம். நீ எந்த சென்டர் வேணாலும் படிங்க, அதில் தப்பு இல்லை. படிக்கிறப்போ போயிட்டு அவங்க கிட்ட அவங்க எடுக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாருமே கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே திருப்பி திருப்பி அவங்க அவங்க எப்படி எடுக்கிறாங்க, என்ன மாதிரி வழியில கொண்டு போறாங்க, அதை படிச்சுட்டு நீங்க வீட்டுல உட்காந்து படிச்சுட்டு வீட்லயே டெஸ்ட் எழுதுனா ஆன்லைன்ல படிக்கணும்னா கண்டிப்பா கை கொடுக்காது. ஒரு சென்டரை செலக்ட் பண்ணி படிச்சீங்கன்னா நம்மளுக்கு நம்மளோட மிஸ்டேக் என்னன்றதை உணர்த்தி வைக்கும் அந்த இடத்துல. எங்க சாரு ஆசிரியர்கள் பத்தி சொல்லணும்னா கொஸ்டின்ஸ் எல்லாம் வைப்பாங்க, கொஸ்டின்ஸ் நல்லா தரமா எடுப்பாங்க. எடுத்துட்டு அந்த ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்கன்னா அங்க இவங்களுக்கு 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 தகுந்த மாதிரி கொஸ்டின்ஸ் அப்படின்றத விட எல்லாருமே சமமா இந்த பிள்ளை இது அடிக்கும், இந்த பிள்ளை இது தெரியணும் அப்படின்றத கண்டிப்பா அப்படியே கரெக்டா வருவாங்க. வந்துட்டு ஒரு ஒரு கொஸ்டின் ஒரு பத்து கொஸ்டின் தப்பா வச்சாருன்னா அந்த பத்து கொஸ்டினா கடந்து வர்றது அவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஐயோ இதை போய் தப்பு பண்ணிட்டோமே, இது சிம்பிளா இருக்கு, இவ்வளவு தப்பு பண்ணிட்டோமே அந்த இடத்துல உணர வைக்கும். அது நம்ம தப்ப அந்த தப்பை உணர்ந்த தப்ப அந்த டிஎன்பிஎஸ்சில நம்ம கை வைக்கிறப்போ இந்த தப்பை நம்ம கிளாஸ்ல பண்ணமே டெஸ்ட்ல பண்ணமே அப்படின்றத அங்க நம்மளை உணர்த்திட்டு வந்து கரெக்ட் ஆன்சர் அடிக்க வைக்கும். கொஸ்டின் பேப்பர்ஸ் சொல்றப்போ தரமான்னு சொன்னப்போ அந்த கொஸ்டின் வேல்யூவேஷன் பண்ணிட்டு வருவோம் நாங்க எல்லா பசங்களும். உங்க நேம் எழுதுங்க அப்படின்னு சார் சொல்வாரு. நேம் எழுதுங்க, கொஸ்டின் பேப்பர் நேம் எழுதுங்க, அதெல்லாம் கடந்து வர்றப்போ அவர் ஒரு வாசகம் எழுதி வச்சிருப்பாரு. நல்லா இருக்கும் அந்த வாசகம் ஒவ்வொன்றுமே பசங்களுக்கு மோட்டிவ் கொடுக்குற மாதிரி அவ்வளவும் அழகா இருக்கும். அதை நம்ம படிக்கிறப்போ அது நம்ம மனசுல போய் உட்காரும். அழகா அடுத்த வாட்டி அதை தப்பு பண்ணாத அளவுக்கு நம்மளை உணர்த்தி உட்கார வைக்கும். ஆஹ் என்னுடைய வாழ்க்கையில நான் நன்றி சொல்லணும்னா மூணு பேருக்கு நன்றி சொல்லணும். என்னோட அம்மா, என்னுடைய அப்பா, என்னுடைய ஆர்ஃபன் ஸ்டடி சென்டர். நானும் வாழணும், எனக்கும் வாழ்க்கை கொடுத்தது, வாழணுன்ற நம்பிக்கை கொடுத்தது எங்களுடைய ஆர்ஃபன் ஸ்டடி சென்டர் மட்டும்தான். Thank you. வாழ்க்கை ஃபுல்லா கடமைப்பட்டிருக்கேன்னா என்னுடைய சென்டருக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.